நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட்டில் நாம் Toyota Innova பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சேல்ஸ்க்கு தான் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க வண்டி. இந்த ஃப்ரண்ட் சைடு வியூலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. G4 வண்டி ஃப்ரண்ட் சைடு லுக்லாம் ஒரு 2015-16 பார்த்த லுக் வந்து இந்த வண்டியில் வந்து கிடைக்கும். வண்டி சைடு லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம Trichy யில் Aadhithya cars. Aadhithya cars பற்றி சொல்லணும் அப்படின்னா நிறைய வெஹிக்கிள் 7 சீட்டர் வெஹிக்கிளுக்கு ஸோ இவங்க ஒன் ஆஃப் the best அப்படின்னு சொல்லலாம். Trichy யை பொறுத்தளவுக்கு மேக்ஸிமம் வண்டிகள் எல்லாமே நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து சேல் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுவும் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இவங்ககிட்ட நிறைய வந்து அவைலபிலிட்டியாக வந்து கிடைக்கும். இப்போ இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸை இன்றைக்கி அப்டேட்டில் நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வண்டி வேணும்னா இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்குள்ளே போகலாம். Toyota Innovaல G4 variant 2009 model. FC அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த மாதம் எஃப்சி வந்து முடியுது. ஸோ எஃப்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரேட்டை வந்து பேசிக்கோங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 2 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. reverse camera இருக்குது, ஒர்க்கிங்கில் இருக்குது. எவ்வளோ கிளியாரிட்டியாக இருக்குன்னு பாருங்கள். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். சீட் கவர்ஸ் எல்லாமே ஃபுல்லி லெதரில் நல்லாவே வந்திருக்குது. பேக்கில் இருந்து இன்டீரியர் டேஷ்போர்ட் அப்பியரன்ஸ் வரைக்கும் பாருங்கள். ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடுது. பேக் சைட் சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள். அதே மாதிரி இது ஒரு G4 வேரியண்ட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு வி டைப்பில் வர மாதிரி அலாய்வில் எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் ஒரு ஸ்போர்ட்டிவான அலாய்வில் அப்படின்னு சொல்லலாம். வண்டி பார்க்குறக்கே அந்த லுக் வைஸ் அந்த ஒரு கெத்து, அந்த கம்பீரம் வந்து காமிக்கிறதுக்கு ஒரு கம்பீரமான Toyota Innova அந்த லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லைவாக வந்து பாருங்கள். குரோம் செட் எல்லாமே தேவையான இடங்கள்லாம் ஒட்டி அது அப்படியே ஜம்முன்னு வந்து நிற்குதுங்க. இந்த வண்டியை பொறுத்த மட்டும் உங்களுக்கு சிஸ்டம் வந்து Pioneer மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. reverse camera எல்லாமே இருக்குது. வண்டி பேக் சைடு லுக்கில் இருந்து வண்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதுவும் அவங்களுக்கு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், Trichy ரிஜிஸ்ட்ரேஷன்லேயே வண்டி வந்து இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 6,40,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அடுத்த மாதம் எஃப்சியும் இருக்குது. அதை நீங்கள் பேசி இதை ரேட்டை இன்னுமே குறைச்சி பேசி ரீசனபிளான ப்ரைஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம். வண்டி டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே பாருங்கள், ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வேணும்னா மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. நேரில் விசிட் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இனோவாவை மிஸ் பண்ணாமல் Trichy Aadhithya கார்ஸ்லேருந்து வாங்கிக்கோங்க. நன்றி.